கௌதம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். முன்னாடி மாதிரி வியூஸ் வந்து போகிறதே இல்லை. ஏன் ஆதரவு தரமாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஆதரவு வந்து தாங்க. ரோஷினி வந்து காவியாவோட தான் எடுத்துகிட்டு அப்படியே வண்டியில் ஏறி போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அதிகாரிங்களாம் வண்டியோட நம்பரை வந்து நோட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க. அப்பாடா, நினச்ச காரியம்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறிடுச்சுன்னு கதிர் வந்து மனசில் கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா இது எல்லாம் அவரோட திட்டம் தானே, அவருக்கு கீழே தானே எல்லாமே வந்து செயல்பட்டுட்டு இருந்த மாதிரி அந்த இடத்துல வந்து காட்டியிருக்காங்க. ஒரு பக்கம் காவியாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம Indira வும். அந்த இடத்துல கதிர் ஜெயாலேருந்து எல்லாரும் சரி அழுவாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம கையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன இவ்வளோ அலட்சியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்ல மேடம், கவனமாக தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது இது மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேர் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, ஒரு பொண்ணு மட்டும் இருந்திருக்கா, எப்படி இருந்தாலும் பிடிச்சிடலாம்ல மேடம், நம்பரை நோட் பண்ணியாச்சு, எல்லா ஜங்ஷன் பாயிண்ட்டையும் வந்து சொல்லியாச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வராது, எதுவாக இருந்தாலும் சிறப்பாக நடக்கும் மேடம், நீங்கள் கவலைப்படாமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல அதிகாரிங்களாம். இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு பதிலாக முன்னாடியே வந்து நல்லபடியாக பார்த்துருக்கலாம்ல, என்ன சார் இப்படி சொதப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எங்கள் அக்கா பார்த்தீங்களா அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து Indira குடுக்குன்னு போய் காவியா வந்து சமாதானப்படுத்துறதுக்காக போகிறாங்க. கைக்கு கிடைச்ச பொக்கிஷத்தை வந்து திருப்பி வந்து இழந்துட்டேனே, இது எத்தனை பேருக்கு வந்து கிடைக்கும், திருப்பி நான் அலட்சியமாக இருந்துட்டேனே, என் தப்பு தானே என் தப்பு தானேங்கிற மாதிரி கதறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து மைக்கு தூக்கிட்டு 4-5 பேர் வந்து வராங்க. பார்த்தா கலெக்டர் வந்து வந்திருக்காரு போல இருக்கு. அந்த இடத்துல அவங்கள்ட்ட வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. தயவு செஞ்சு விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே மைக்கு தூக்கிட்டு போயிட்டு காவியா பக்கத்தில் வந்து கேட்குறாங்க. அவங்களாலையும் சரியாக வந்து பதில் சொல்ல முடியல. நீங்கள் போங்க போங்கங்கிற மாதிரி ஜெயாம வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. எப்படிப்பா இதெல்லாம் நடந்துச்சு, முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் ஜட்ஜ் பண்ணீங்களா Indira அப்படின்னு சொல்லி கலெக்டர் வந்து கேட்டோன்னே, ஆமாம் சார், முன்னாடியே எனக்கு இது மாதிரிலாம் தோணுச்சு, இது மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு. அது யாரோடது? எங்கள் அக்காவோடது தான் சார், அது அவர் தான் சார் என் மாமாங்கிற மாதிரி கை கட்டி பேசிட்டு கதிர் வந்து ரொம்ப வந்து அமைதியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது நமக்குன்னு இப்படி ஒரு பிரச்சனையா, இதையும் சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து திருப்பி வந்து மைக்கை தூக்கிட்டு இந்த பக்கம் வராங்க. சார் இப்போ இவங்களுக்கே எவ்வளோ பெரிய பிரச்சனைனா சாமானியனுக்கெல்லாம் என்ன சார் நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க? ஆல்ரெடி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு தான் வந்து ஏகப்பட்ட அதிகாரிங்களாம் ரவுண்ட்ஸில் வந்து இருந்தீங்க. அப்படி இருக்கும்போதே உங்களால் வந்து காப்பாற்ற முடியலன்னா நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல சார். நீங்கள் இப்போ இந்த இதை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மள்ட்ட வந்து கேள்வி கேட்டுகிட்டு இருக்காங்க. இனிமேல் நமக்கு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணி விட்ருவாங்க, இனிமேட் நம்ம வேறு மாதிரி தான் இதுக்கு பதில் சொல்லணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கலெக்டரு உங்கள் அதிரடி கலெக்டர் மேடம் இருக்காங்களே, அவங்க இந்த இதை வந்து பார்த்துப்பாங்க, இந்த கேஸை வந்து நான் அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிறேன்னு சொல்லி செக்கா வாங்கி அந்த பக்கம் வந்து பாலத்துக்கு போட்டார் போல இருக்கு அவர். உடனே 24 மணி நேரத்தில் நான் கண்டுபிடிச்சி காட்டுறேன் மேடம், உங்களுக்கு எமோஷ்னல் அதிகமாக இருக்குமே, இப்போ எதுவாக இருந்தாலும் கரெக்டாக உங்களால் முடிவெடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எந்த இதில் தான் பிரச்சனை இல்லை, யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, என்னை விட அதிகமான பிரச்சனை ஏகப்பட்ட பேர் வந்து இருக்காங்க. அவங்களே சாதிக்கும் போது கடமையை நினச்சி வருத்தப்படக்கூடாது, அதை முடிச்சு காட்டணுங்கிற வேகம்தான் இருக்கணும்னு சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம Indira அப்பன்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் கோயிலேருந்து வெளில வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப பிரச்சனையாகிட்டே இருக்குது. என்னக்கா ஆச்சு, இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறாங்க ராகினி கிட்ட. அப்படியாக்கான்னு சந்தோஷமாக கேட்டுட்டு, அச்சச்சோ இதுக்கு சந்தோஷமாக ரியாக்ட் பண்ணிட்டோமா, ச்சே காவியா தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி வந்தா, இப்போ திருப்பி இது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, கதிரோட வாழ்க்கை தான் இப்படி ஆக போகுது அப்படின்னு சொல்லி எடக்கு முடக்கா பேசினோன்னே, காவியா அழுவாத, யாரோ பத்ததுக்கெல்லாம் நீ எதுக்கு தேவையில்லாமல் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் விட்டுறியா அப்படின்னு சொல்லும்போது, என்ன அத்தை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, ரெஸ்பான்சிபிளே இல்லாமல் நான் வந்து அழுவுறேன், என்னோடய ஃபீலிங்ஸு இதை தடுக்கிறதுக்கு நீங்கள் ஏன் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம காவியா கேட்டோன்னே, என்ன காவியா வர வர வாய் நீளுது, உனக்காக நான் என்ன முடிவு எடுத்தேன், நீ தான் முக்கியம்னு சொல்லி உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், சரியா, எனக்கு அப்போ சொல்ல தெரியாதா, எனக்கு என்னோடய வாரிசு தான் முக்கியம்னு, நீ தான் என்னோடய பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, சரியா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ தேவையில்லாமல் பேசி வாங்கி கட்டிக்காத, இங்கே என்ன நம்ம சத்திரமாக நடத்திக்கிட்டு இருக்கோம், வரவங்க போகிறவங்க எல்லாரையும் வந்து தங்க வச்சுக்கிட்டு பாதுகாக்கிறதுக்கு அவங்க யாரோ ஒருத்தர் தானே அப்படின்னு சொல்லி கண்ட மணிக்கு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயாமா இதை கேட்டோன்னு வந்து, என்னத்தை இப்படி மனசாட்சியே இல்லாமல் பேசுறீங்கன்னு Indira வந்து கேட்குறாங்க. உனக்கும் சரி உங்கள் அக்காவுக்கும் சரி இதே வேலைப்பப்பா போச்சு, மற்றவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களே, முதல்ல நீங்கள் நல்லா இருக்கீங்களா, இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்து கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து ஜெயா வந்து திட்டுறாங்க Indira வையும் காவியாவையும். யாரோ ஒருத்தருக்கு பிரச்சனைனா நீங்கள் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க, காவியா அழுவாத வாயில கைவை அப்படின்னு சொல்லி ஜெயாமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம காவியா. அத்தை நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்க, யாரோ பெத்ததா அப்படின்னு சொல்லும்போது Indira வந்து எல்லா ரகசியத்தையும் உடைக்கலாம்னு முடிவு பண்ணுறப்ப கௌதம் வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல. சும்மானே இரு கௌதம், அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்க, இதை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு இத்தனை நாளாக வந்து மறைச்சி வச்சுருந்தப்ப அதில் ஒரு பிரயோஜனம் இருந்துச்சு, இப்போ எப்படி அதை வந்து சொல்லாமல் இருக்க முடியும், அது ராமச்சந்திரன் ஜெயாவோட வாரிசு தான், இப்போ நான் சொல்கிறேன், இது எனக்கு முன்னாடியே தெரியும், முதல்ல உங்களுக்கு தெரியுமா இது எல்லாம் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டு பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜெயாக்கு தூக்கி வாரி போட்டுருது. இதை சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் ஜெயாக்கு வந்து தான் என்ன கேட்டோங்கிற விஷயத்தையும் வந்து மறக்கிற அளவுக்கு அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. நீ என்ன சொன்ன? நான் தான் சொன்னேன்ல, அது காவியாவோட தான், ராமச்சந்திரன் ஜெயாவோட வாரிசு, இந்த வீட்டோட வாரிசுன்னு சொன்னோன்னே கதிரும் ராகினியும் இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சி கற்பனையில் வந்து இருந்திருக்காங்க போல இருக்கு. இந்த விஷயத்த சொன்னோன்னே அவங்களுக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. கௌதம் வந்து Indira வை இழுத்துட்டு போகலான்னு பார்க்குறாங்க ரூம்குள்ளே. அப்பன்னு பார்த்து அவளை ஏன்டா தடுக்கிற, அவள் தான் சொல்கிறாள், இது உனக்கு முன்னாடியே தெரியுமா? தெரியும், எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.